ஐயா, நான் தூத்துக்குடியிலிருந்து லோடு ஏற்றி கடலூர் சென்று கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு இரவு 12 மணிக்கு உறக்கம் வந்ததால் நான் துவரங்குறிச்சி அருகில் உள்ள இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் அருகில் வண்டியை பார்க் செய்துவிட்டு 12 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் உறங்கியிருந்தேன். 2 மணிக்கு எழுந்து டீசல் டேங்கை பார்க்கும்போது டீசல் டேங்க் உடைந்து போய் பூட்டு டீசல் டேங்க் உடைந்து போய் கீழே சிதறி கிடந்தது. போலீஸில் புகார் கொடுத்தேன். இதுவரை போலீஸில் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. நான் 2 நாளாக 6 நைட்டு 12 மணி அளவில் இந்த சம்பவம் நடந்தது. நான் புகார் கொடுத்தும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. நான் 2 நாளாக சாப்பாடு இல்லாமல், கையில் பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். இது காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெட்ரோல் பங்க் பாதுகாப்பாக இருக்கும் என காரணத்தினால் நான் இந்த பெட்ரோல் பங்கில் விட்டு பார்க் செய்துவிட்டு உறங்கினேன். இந்த பெட்ரோல் பங்கே பாதுகாப்பு இல்லை என்றால் ஓட்டுநருக்கு எந்த வகையில் பாதுகாப்பு இருக்கும்? போலீஸ் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு டிரைவருக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. பெட்ரோல் பங்கு தான் பாதுகாப்பு என பெட்ரோல் பங்கில் விட்டு உறங்கிய போதும் டீசல் காணவில்லை. டிரைவருக்கு எந்த பாதுகாப்பும் என்ற இல்லாமல் டிரைவர்கள் பலர் கஷ்டப்படுவது படத்தில் காணுங்கள். நன்றி.